ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்க்க வந்தால் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோங்க. பீன்ஸ் பொரியல் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்துடலாமா? எனக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கும்போதே மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்து இருந்தது ஒரு சிட்டியில் இருந்தேன். ஆனால் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒரு கிராமத்தில் தான். நான் கல்யாணம் முடிச்சு வந்த காலகட்டத்திலலாம் இங்கே எவ்வ அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸே கிடையாதுங்க. விறகடுப்பில் தான் சமைக்கணும். என்னோடய முத முதல்ல சமையல் ஆரம்பித்ததே விறகடுப்பில் தான் சமைச்சு கற்றுக்கிட்டேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஆனால் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவர்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்ட விஷயமே அப்படி அதுதான், நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவருமே மறுப்பு தெரிவிக்காமல் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்துட்டாங்க. பிள்ளைங்களுக்கு நம்ம எதை கொடுக்குறோமோ கொடுக்கலையோ கல்வியை கொடுக்கணும் அப்படின்றது நினச்சிருந்தேன். ஏன்னா கல்வி தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றதே ரொம்பவே உணர்ந்திருந்தேன். அதனால் பிள்ளைங்களை கண்டிப்பாக படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தேன். அந்த பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட கே ஸ்கூலில் போய் சேர்க்கும்போது அவங்க கூட தான் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நிறைய நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட எனக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே கற்றுக்கிட்டேன். பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது வந்து ஒரு பெரிய கலை தெரியுமா? அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் ரொம்பவே ஆசைப்பட்டு செஞ்சேன் நான். இந்த மாதிரியெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை உட்காந்து ஈஸியாக உட்கார வச்சு படிக்க வச்சுருவேன். ஆனால் இப்போ இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறாங்க. அவங்கள ஏன்னா நான் அவங்கள இது பண்ணுறதுக்கு, திசை திருப்புறதுக்கு இப்போல்லாம் நிறைய விஷயம் கையில் இருக்குது. இப்போ உள்ள அம்மாக்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ரொம்ப சேலஞ்சு சேலஞ்சோடு தான் பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பீன்ஸ் பொரிக்கிறதை விட்டுட்டு மற்றதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன் பாருங்களேன். பீன்ஸ் நான் எப்படி பொரிப்பேன்னா, பொதுவாகவே எல்லா காயுமே நான் குக்கரில் தான் வேக வைப்பேன். குக்கரில் வேக வைக்கும்போது உப்பு போட்டுறக்கூடாது. உப்பு போட்டோன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆயிரும். உப்பு போடாமல் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு விசில் லைட்டாக வர ஆரம்பிக்கும் போதே குறைச்சி வச்சிடணும். அப்புறம் விசில் தூக்கி விட்டுட்டு நம்ம அதை எப்பயும் போல் தான் அஸ் யூஷுவல் தாளிக்கிற மாதிரிலாம் தாளித்து தேங்காய் நிறையா போடணும். தேங்காய் நிறையா போட்டோன்னா பொரியல் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.